பலூன் மகளே, நீ மாட்டின ஆத்து, நீ வா, இன்னைக்கு மேய்ச்சலுக்கு வா, ஒன்று இருக்கு. போடா இதுக்குடா, போடா, சும்மா போடா. உங்கள் அம்மா கிட்ட அம்மாட்ட பிரியா, போடா போடா, வா, இங்கிட்டு தள்ளுறேன். ஏ கூலி விட்றா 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 அங்கிட்டு விட்றா. ஆத்து பலூன் மகளே போச்சு பயந்து. ஏய் நெத்தி போட்டு மகனே, பயப்படாம போடுறானே. முடியா முடியா, வா வா, ஒன்றும் இல்லை, பயப்படா வா. இப்படித்தான் இருக்கான், அதுவே பழகிருவாங்க. அன்றைக்கி நெத்தி போட்டு மகனே கூடயே போ, விட்டு போயிடுவாங்க. வரி குதிரை மகன் தங்கண்ணா, வாடா வரி குதிரை மகனே, மாட்டினாடா இன்னைக்கு நீ மகனே. இந்திய தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக பிறந்த சில மாதங்களே ஆன 3 புது குட்டிகள் இன்று மேய்ச்சலுக்கு வருகிறது. எல்லாருக்கும் வணக்கம், என்னோட பேரு வைரம். நம்ம இன்னைக்கு பக்கத்தூர் போக போகிறோம். ஆரம்பிப்போமா? வாடா வரி குதிரை மகனே, ஆத்தே. ஆனால் இவன் கத்தாம இருக்கான், அவன் கத்துறான் பயப்படல, இவன் பரவாயில்ல கத்தாம இருக்கானே. வாரு இன்னைக்கு பழுன்னு ஓடி சாப்பிடுனா ஓடி ஓடி எங்கிட்டு இருக்கேன்டி. இந்த இருக்கு இந்த இருக்கு இந்த இருக்கு, என்ன என்ன இந்தா இங்கே எங்கே எங்கே ஆத்தே, இங்கே என்ன ஒன்றா இருக்கீங்களாடி எல்லாரும்? மயங்கி போகிறோம் கொஞ்ச நேரத்தில். ஏய் வாடா, விட்டுட்டு போகிறோம் உங்க அம்மா. ஆத்து ஆத்து வாரு வாரு, சிட்டா வரந்து பாரு. எங்கடி வானீங்க? ஒய் தென்னோட புடி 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 வரு, ஆத்து பூச்சாண்டி வரையா. ஓடியா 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 வா. நீ தானே நெத்து கட்ட? ஆ நெத்து காட்ட இல்லை, நீ தான் நெத்து கட்ட. பக்கத்துக்கு போவோமா? ஆ தேடி நீ வீட்டில் இருந்திருப்ப, நீ தான் நெத்து காட்ட வேணும் வேணும் ரெண்டும் விட்ட டெய்லி காலையில் வருவா நெத்து கேப்பா. வா வா, அன்னைக்கு நம்ம பக்கத்தூர் போவோம், அப்பயே கிளம்பிடுவோம். ஓய் கருவச்சி மகளே, கருவச்சி மகளே சைலண்ட்டாக வரையாடி, என்னன்னு தெரியல. எப்பயும் மைக் செட் ஆன் ஆகிட்டே இருக்கும், இன்றைக்கி இப்போ கத்தாமல் வராளே, தூக்கத்திலே வர்றா பயம் இல்லை. நம்ம ஊமச்சிக்கு சரியாயிடுச்சுங்க. அது என்னன்னு தெரில, அது ஒரு மாதிரி காய்ச்சல் மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. இருந்தாலும் ஆனால் ஒன்று அசை போட்டால் சாயந்தரம் போனோன்னு அசை போட்டால், அப்புறம் எப்பயும் போல் பால் கொடுத்தா ஒன்றுமே செய்யலை. எனக்கு தெரிஞ்சு அது ஒரு அசைப்பட்ட காய்ச்சல் மாதிரி ஒரு இது மூஞ்சியில் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் நல்லா இருந்துச்சு, ஒன்றும் செய்யலை. ஆனால் என்னடா அத்தே பயமாக இருக்கா? உய் பயப்படாம வர, இப்போ கத்த மாட்டேன்ற. நான் நடக்க முடியலையா? தண்ணியாக குடிச்சிட்டியா? பக்கத்தூர் வரைக்கும் போகணும், அது வரைக்கும் பாடி தாங்குவியா? ஏய் நட்டுப்பாளை இங்கடி உன் அக்காவை காணா, நிம்பிட்டு இருக்கா, உங்கள் அம்மாவை காணுமே. இன்னைக்கு என்னன்னு தெரியல, நம்ம ஆடெல்லாம் திசைக்க ஒரு பக்கம் ஓடுதுங்க. தவிக்கப்பட்டுச்சு இன்னைக்கு. வாரு இந்த நெத்துக்காக உசுரை கொடுத்து ஓடுது. 2-3 தட்டி தட்டி விட்றேன். இந்த ஓட்டம் ஓடுது லேட்டாக லேட்டாக 10 நாளாக பசி தாங்க முடியல பயவிலிக்கு. இந்த ஓட்டம் ஓடுறாங்க. நண்டே சந்தோஷம் தானே? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அங்கிட்டு அங்கிட்டு ஒரு நீ வரி கோதுரை இப்போ குட்டியம்மா ஓட்டத்தில் என் சாப்பாடை கூட்டி விட்டீங்களே, சந்தோஷம்ல இன்னைக்கு. போங்க, நெத்து திங்கி 2 ஓர் 2 பை வர கீழே விழுந்துச்சு, சாப்பாடு கொட்டி போச்சு இன்னைக்கு. இன்னைக்கு பட்னி தாண்டி நண்டே, நீயும் பட்னி தாண்டி இன்னைக்கு. சரசு டைனோசரஸு, டைனோசரஸில் என்ன மகத்தில் ஓடுது நெத்துக்கு? ஆத்தாடி ஆத்த குதிரை தப்புது. என்னடி உன்னை விட்டுட்டு போயிட்டு இவ்வளோ கத்திட்டா. ஆச்சே ஆச்சே தப்புறா என்னாச்சே, நெத்து திண்டியாக்கும். வா இன்னைக்கு பக்கத்தூர் போவோம், இன்றைக்கி வாங்க. அங்கே பிடிச்சி எல்லாச்சும் நெத்து திங்க விட்டே கொள்கிறேன் வாங்க. வரு ஊற்றி கத்தியே சாகுறா. வருகிறா உன் மம்மி அழைக்கிறா, போ. வாடி பக்கத்துலேயே வருவியான், பூச்சாண்டி இருக்கான், போ போ, பூச்சாண்டி இருக்கான், பக்கத்துலேயே போவியா. அங்கிட்டு வா, அவ கூப்பிட்ற, பலூன் பார்க்க கூப்பிட்றா. அத்தை அதுக்குள்ளே போகிறதுக்குள்ளே பசிச்சோ உன் மகனுக்கு, அதுக்குள்ளே பால் கொடுத்துட்டா ரொம்ப தாகம் வந்துருச்சோ, கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுக்குறாளே. வரி குதிரை இன்னும் இருக்குடி, இன்னும் போகணும், பக்கத்தூருக்கே போகலை நீ. ஏன் வட்ட செயலாளர் வழி இருக்கிற சின்ன குட்டிலாம் முட்டிக்கிருக்க, ஏன் முட்டுறேன்டே தெரில. அது பாட்டு தானே வருது, நம்ம நெத்தி போட்டு மாடை முட்டிக்கிட்டே இருக்கு, இருக்கிற குட்டியெல்லாம் முட்டுறான். அரே ஏ பலூன் மகளே, உனக்கு பிடிச்ச ஏரியாடி வந்துருச்சுடி. இந்த வந்துட்டு அவன் பக்கத்தூருக்கு வந்தாச்சு. நான் கூட உழுதுட்டாங்க நினச்சேன், மழை பெஞ்சதுனால எப்படி எல்லோரும் சித்திரை மாதத்துக்கு ஏதாவது பருத்தி கிருத்தி போடுவாங்க, இல்லாட்டி சோளம் போடுவாங்க.
இந்த வட்டம் எனக்கு தெரிஞ்சு இன்னும் சித்திரை கடைசியில் போடுவாங்களே, உழுதுருப்பாங்கன்னு நினச்சி உழுதுட்டாங்கன்னா பாதை கிடையாது. பாதை வந்து இப்படி சுற்றி அப்படியே அங்கே போய் இவங்க கரையில் ஏறணும். உங்கள் அம்மாட்ட நின்றுக்க இறங்கணுன்னே தசிக்க ஓடுவாங்க. எங்கள் அம்மா கரை இப்படி இறங்குனாங்க, உங்கள் அம்மாவை கண்டு பிடிக்க முடியாது. பாரு இப்பயே நண்டு பாரு ஓட்டா. ஏய் நில்லுங்க நில்லுங்க, ஹாய் ஹா ஹா பொறுமையாக போ. நண்டே நண்டே நடுத்தரு நண்டே வா நண்டே, ஓடிய வாங்கடா. ஏய் ரெண்டு ரெண்டு பார்க்குறீங்க, ஓடிய வா. என்னங்கடா நெத்துக்குன்னு உசுரை கொடுத்து ஓடுறீங்க, இங்கே வந்து ரெண்டு வேடிக்கை பார்த்துக்கிருக்காங்க. நெத்துப்பட்டு மகனே பார்த்தியாடா, இதாண்டா ஊர், இதாண்டா புதுசை, உள்ளே இறங்குங்க போய் ஓடுங்க. என்ன ஆளுக்கு ஒரு பக்கம் ஓடியா வா. ஓடிட்டாங்க ஓடிட்டாங்க ஓடிட்டாங்க, ஓடுங்க. நீங்கள் இறங்கலையா? இறங்க, அந்த ஓடுறாங்க, ஓடு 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 வா. எங்கேயும் உருண்டு கொடுக்குறியா? நல்லா வருவேன்ட்டு உங்கள் கூடலாம் ஓட முடியாது சாமி, கால் வலிக்குது எனக்கு. குட்டியம்மா அத்தே ஆத்தா ஆத்தே பொறுமையாக வாடி. ஆத்தாடி ஆத்தே, நீ எல்லாம் பவத்துக்குள்ள ஒரு பிள்ளைய வச்சுக்கிட்டு இந்த ஓட்டம் ஓடுறாளே. வாங்க, உங்களுக்கு என்ன வெத்தலை பார்க்கறது வைக்கணுமா ஸ்பெஷலாக? நல்ல நேரம் பார்க்குறீங்களா? ஆ மண்டையை பாரு, குடியா நீ இறங்கு, ஓடி ஓடு ஓடு ஓடு. ஏ வாடி, நீ தாடி கடைசி. புரி புடி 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 புடி. சோபா இவங்களை கொண்டு வர்ற பாடு பெரும்பாடு இருக்குது. நீங்கள் நம்ம யார் பழுது மகன் தான் நெத்துனா உசுறு. அவனும் நெத்து போட்டு போக நல்லா திம்பாய் வரைக்கும் மகன் என்ன திட்டு பாடல யாரோ லைட் லைட்டாக கடிக்கிறான். பட் அவனுக்கு இன்னும் நெத்து எது எதுன்னு தெரியல. அதான் தின்றா ஒரு பழுது மகன் அட்டி விழுந்து விழுந்து தின்றா. உய் பழுது மகளே எப்படி என்ன கரெக்டாக பிடிச்சா பத்தியா? என்ன அணத்திக்கிட்டே போதா, மண்ணை பிடிக்குதா? அப்படித்தான் இருக்கும். திண்டுக்க, உங்கள் அம்மா சொல்கிற நல்லா திண்டுக்கன்றா. நல்லா திண்டுக்க வாரு, ஓட்ட ஓட்ட கிடக்குடி, நல்லா காற்று கடிச்சு நெத்து இருக்குன்னு இப்போ தான் சொன்னாங்க. ஒரு செம்பரியாட்டுக்காரங்க இப்போ தான் சொன்னாங்க, நெத்து அது கிடக்கு போப்போ நிறையா கிடக்கு. அவங்க ஆடு தின்ன முடியாம தின்ட்டு வயக்காட்டில் உள்ளே இறக்கி விட்டாங்க. அந்த மாதிரி நெத்து அம்புட்டு கிடக்கு. இங்கே பாருங்க, ஆத்தாடி ஆத்தா, இல்லை சுத்தமான நெத்துங்க, மண் இல்லாமல் இருக்குந்தா, மண்ணே இல்லாமல் தான் இருக்குது. போதும், இது திண்டாலே போதும். நீங்கள் நெத்து தின்னுங்க, ஓட்ட ஓட்ட தண்ணி இருக்கும், எப்படியும் தண்ணி இருக்கும். இங்கே பாருங்க, ஆத்தாடி ஆத்தா நெத்து என்ன. ஓய் உங்கள் மகளே என்ன இதை தும்பமா அதை தும்பன்றியா? தின்னு நல்லா பார்த்து தின்னு. ஓட்ட ஓட்ட கிடக்கு, இது போதாதான் உங்களுக்கு? ஆ இம்புட்டு கிடக்கு போதும். இதில் நல்ல நெத்தாக பார்த்து தின்ட்டா போதும். மொத்தம் இருக்கிற நெத்தில் ஊற்றுட்டுருச்சுங்க. என்ன அவ்வளோதான் நெத்து முடிஞ்சு. இன்னொரு ஒரு மரத்துக்கு ஒரு 50 நெத்துக்கிட்டே இருக்கும். அது ஒரு வாரம் தாங்க. பாரு பிடிச்சி திணிக்கிறா அவரு. என்ன திணி, எப்படியா திணிக்கணும் வேலை, அதை தின்னு. எனக்கு ஒன்று தாங்க புரியல, ஏன் இந்த ஊருக்காரங்க வெள்ளை ஆடு எல்லாமே இந்த இருக்கிற நெத்தை திங்க விட மாட்டான்னு தெரியல. அன்னைக்கு இப்படி தான் நெத்தை திங்க விட பற்றிக்கு போயிட்டாங்க. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி ஆடு தின்ன மாட்டேங்குதுங்க, ஏதாவது பற்றிக்கிட்டே போகிறாங்க. உங்களுக்கு தெரியாது. அந்த பக்கம் போய்க்கிருக்காங்க, ஆடு போய்க்கிருக்கு. ஒரு 3 குரூப் ஆடு மாதிரி சேர்ந்து ஒரு 60-70 ஆடுகிட்ட போகுதுங்க. எல்லாம் தனியாக போகுது. போட்டு நெத்து கிடக்கு. ஆனால் தெரில ஏன் இந்த இப்படி தின்ன விட மாட்டான்னு ஒன்றும் புரியல. சரி நம்ம தின்னுவோம், நம்ம தான் ஒன்று ஒன்று தின்னுது தின்று அப்படின்னு நேராக போய் அந்த கரையில் ஏற்றிக்கிட்டு தின்னு விட்டு தண்ணி குடிக்க வைக்கணும் முக்கியமாக. அப்போ தான் இன்னொரு ரவுண்டு திம்பாங்க. அரே குதிரை மகனே தின்ட்டியாட நெத்து, இதெல்லாம் ஒன்று கூட தின்னலை, அதுக்கு அவனாவது பரவாயில்ல. வாங்க அப்படியே கரையில் ஏறுங்க, கரையில் ஏறி அப்படியே போக வேண்டியதான். பழுமே மகனை கீழே இறங்கி கூட்டு போ, கீழே கூட்டு போ. மேலே மேலே வரீங்க, என்னத்தை தின்ன போகிற, கீழே இறங்கு, இறங்கு கீழே.
இறங்கு இறங்கு, நீ இறங்கு. வெயிலுக்கு நல்லா நிழலாவும் குளு குளுன்னு இருக்குது. அது போக நல்லா நெத்தும் கிடைக்குதுங்க ஓட்ட ஓட்ட. இன்னும் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதத்துக்குள்ளே இந்த முறையெல்லாம் வெட்டிடுவாங்க, சுத்தம் பண்ணிடுவாங்க. ஏன்னா வருஷம் வருஷம் 5 வருஷமோ 3 வருஷத்துக்கு ஒரு தடவையோ கரையை சீர்திருத்தம் பண்ணி பண்ணுவாங்க. அதெல்லாம் போட்டு தள்ளுவார். எம்புட்டு முள் எனக்கு தெரிஞ்சு ஒரு வருஷத்துக்குள்ளே வளர்ந்துருக்கும்னு நினைக்கிறேன். என்ன கண்டுபிடிச்சியா அம்மா பிடிச்சிட்டியா? நெத்து கொஞ்சம் எடுத்து வச்சிருந்தேன், எல்லாத்துக்கும் கொடுப்போம்ட்டு அன்னைக்கு மாதிரி. இப்போது அந்த 2 மழை வச்சது கோரப்புள்ள எப்படி பச்சை சேண்டு வளர்ந்துச்சு. ஒரு அதில் கிரிக்கெட் ஸ்டேடியம் மாதிரி தான் எனக்கா தண்ணி இன்னைக்கு சுத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இரு வர்றேன், எல்லாம் தரணும்ல. எல்லா பேருக்கும் நெத்து இருக்குது. வாரு, உனக்கே 3 நெத்து விழுந்துருச்சு. எல்லாம் வாரட்டு வாரட்டு ஒன்றா சேர்ந்து வாங்க. அப்படியே ஒன்றா தூவி விடுவோம். தின்ற அளவுக்கு திண்டுக்க. இங்கடி உனக்கு பிடிச்சது ஆளுக்கு நீ சின்ன பிள்ளைய எடு உருவுங்க விறு விருண்டு அப்படி உருவிக்கிங்க. கீழே போட்டேன்னா அப்படித்தான். இந்தா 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 கீழே விடு, எடுத்துக்க எடுத்துக்க, கீழே எடுத்துக்க, இந்தா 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 தூவி விட்டு ஆளுங்க போய் எடுத்துக்க எடுத்துக்க ஓடி போய் ஆளுங்க எடுத்துக்க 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 ஓடியா வா. இங்கே போனேன் பழுது மகளே, எல்லாம் எங்கெங்கே போய் சுற்றி வரீங்க? அதுக்குள்ளே எங்கேயோ போயிட்டீங்களே. என்ன அங்கிட்டு போகாத, மான் இருக்குடி, தூக்கிட்டு போகுதுடி. ஏ அத்து எங்கடி போனேன்? இங்கே போனேன். அம்மா கூட போனியா? வா வா, உங்கள் அம்மா கால் வலிச்சு போச்சா? கால் வலி தாங்க முடியல. ஆறா வீட்டில் பச்சை புள்ள கட்டா தின்ன மாட்டேன்ட்டியா? நம்ம வட்டச்சையில் வரி குதிரை மகன் இங்கே வந்து கோரப்புள்ள தின்றேன். அவங்க அம்மா கூட பார்த்து அவன் காணமே நெத்தி போட்டு மகன் நான் தான் இருக்கேன், நான் தான் தின்றுக்கிறீங்க. அவனு தின்றான். ஏதோ மண்ணை திங்காமல் தின்றா எனக்கு இல்லாட்டி இந்த மண்ணை ருசியாக இருக்குன்னு தின்றுவாளுங்க. அவ்வளோதான், பாலை கொடுத்துட்டியா? போதும் போதும் போதும். தண்ணியை பாருங்க, வாவ் சூப்பராக மழை பெஞ்சதுக்கு செம்மையாக இருக்கு. பச்சை கலரில் இருந்துச்சு, இன்றைக்கி கொஞ்சம் லைட்டாக மாறிடுச்சு. குடிக்கிற அளவில் தான் இருக்குது. தண்ணியாக குடிச்சா ஏதோ பரவாயில்லைங்க. வந்து அரை வரும் பார்த்துட்டோம். எல்லா வயிறும் பார்த்தா அரை வரும் நம்பிடுச்சு. அம்மா குடிக்கிறான்டி, இது குடிச்சு பார்க்குறேன். தா குடிச்சிட்டா குடிச்சிட்டா தண்ணி குடிச்சிட்டாலே நான் அவ்வளோதான். கொஞ்சமாக என்ன முதல்ல சேராது கழிவாளுக, நெத்து தின்றதுக்கு அதுக்கும் கழிவாளுக. இருந்தாலும் ஒன்று ஒன்று சேர்ந்துக்கிற ஒரு ஆடு சேராது. அவ்வளோதான், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பழகிரும். அப்படியே நெத்த பறக்கி தின்றுக்கிட்டே வாங்க. நான் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க விட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதாங்க. ஏன்னா இன்றைக்கி நானும் சாப்பிட முடியாது, சாப்பாடெல்லாம் கொட்டி போச்சு. அப்படியே தண்ணியை குடிச்சிட்டு நம்ம கிளம்ப வேண்டியதான். ஒரு நல்லா ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட்டை போட்டு கிளம்பணுங்க. மேய்ச்சல் மேயணும். ஏன்னா இங்கேயே நின்றோம்னா மழை கொஞ்சம் சீரில்லாமல் இருக்குது. இடியமின் மழை இருக்குண்டா அப்படிலாம் சொல்ல முடியாது. டப்புன்னு வந்து இறங்குச்சுன்னா இப்போ இவ்வளோ கத்த விட்டுரும். இளம் குட்டி தான் நினச்சோம் வேறு. நெத்து ஒரு பை ஃபுல்லாக பறிக்காச்சுங்க. நம்ம கிளம்ப வேண்டியதுமா. வீட்டில் போய் சின்ன பசங்களை கொடுத்துக்கலாம். சரி நம்ம கிளம்புவோம். ரொம்ப மணி 2 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இனிமேல் நம்ம போய் அங்கே போய் பச்சை புள்ள திங்க விடணுங்க. எங்கே பச்சை புல்லே கிடைக்காது, காஞ்ச புல்லை தான் திங்க விடணும். சரி கிளம்புவோம். எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. வாங்க போவோம், லேட்டாக போச்சு. ஒடியா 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 பொழுது மாலை பார்த்தே தாத்தே விட்டுட்டு போகிறாங்க. ஓடியாரா கொனேஸ் ரோலக்ஸே கொனேஸே வாடா போம்படா. எல்லாம் கிளம்பிட்டாங்கடா. நான் நேராக போம்படா, நம்ம ஊருக்கு தான்டா போகணும். போய் இந்த மேய்ச்சலில் மேயணும் வேறு. குட்டி மாடு வருது. ஆத்தே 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 புடி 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 புடி. சரி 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 ஓடு ஓடு ஓடு. உடியா உடியா உடியா. ஒரு சிட்டா வராங்க, விட்டுட்டு போகிறான். அப்படி ஊய் ஓத்தே புடி புடி பூச்செடி வரையா. ஆத்தா ஆத்தா ஆள் வரான் ஆள் வராங்க. ஓடியா ஓடியா ஓடியா. யார் கண்ணுமே மக, இது தென்னாவட்டு மகளா? நண்டு வா. நேராக அந்த 2-3 புள்ள திங்க விட்டுக்கிட்டு நேராக போக வேண்டியதாங்க நம்ம ஏரியா. புடி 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 பக்கத்தில் எங்கிட்ட ஒரு மரத்தில் கொடிக்காய் மரம் இருந்துச்சு. நம்ம கூட அப்பப்போ ஆடை நிப்பாட்டி வைப்போம். அந்த மரத்தை விட்டுறாங்க போல். போய் பார்ப்போமா, எதுவும் அந்த கொப்பு கொப்பு இருக்காண்டா தின்ன தின்ன விடலாம். வேறு ஆடு தின்ன விட்டாலும் இருந்தால் பார்க்கலாம், இல்லாட்டி இல்லை அப்படியே நேரம் ஸ்ட்ரைட்டாக நம்ம போக வேண்டியதான். நேற்று போனோம் அந்த பக்கம் கூட போவோம். நல்லா தண்ணியாக குடிச்சிக்க, எப்படியோ ஓட்டி விட்டு தண்ணி நல்லா எங்கே வரைக்கும் வந்து தண்ணியாக குடிச்சிக்க. நல்லா அதையும் நல்லா தின்ட்டாங்க பசங்க இல்லைங்க. இப்போ நேராக ஒரு 1.5 கிலோமீட்டர் நேராக கரைக்கும். நேற்று போன ஒரு கூடி அங்கே போகிறாங்க. அங்கே 1 கிலோமீட்டர், எங்கிட்ட ஒரு 1.25 கிலோமீட்டர், 2.25 கிலோமீட்டர் நடக்கிறோம் இன்றைக்கி. அந்த மூணு இந்த மூணு ஒரு கோடியிலேருந்து மறு கோடிக்கு போகிறோம் நம்ம. நல்லா ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் இருக்குங்க. நல்லா அந்த அப்படியே கொடிக்காய் காயை நல்லா இலையை கடிச்சு நல்லா தின்ட்டாங்க. காலையில் தான் எனக்கு தெரிஞ்சு வெட்டிருப்பாங்க போல். ஒன்று ஒன்று வாடி இருந்துச்சு, ஒன்று ஒன்று நல்லா பச்சையாக இருந்துச்சு. அதை இழுத்து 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 போட்டு நானும் கொஞ்சம் கொஞ்சமாக தின்ன விட்டேன். இது வந்து தோப்பு காய் மரமாக வச்சு, ஏன்னா அந்த கிணத்து பக்கத்துலேயே இருந்து தோப்பு காயாக போச்சு. ஒன்று ஒன்று மரம் இனிக்கும். இது ரொம்ப துவக்க ஆரம்பிச்சிருச்சு. எங்கிட்ட நல்லா தின்ட்டாங்க. அங்கிட்டு கொஞ்சம், இதுக்கு நெத்து கொஞ்சம், அந்த தோப்பு காய் கொஞ்சம் தின்றதுக்கு கண்ட குழி மாதிரி கள்ளி செடியெலாம் பிடிச்சி கடிக்கிறாங்க, கீழே காஞ்ச புல்லை பிடிச்சி கடிக்கிறாங்க. அந்த தோப்புக்கு அதுக்கு மண்ணை பிடிக்குதோ இல்லை. தண்ணி குடிச்சாங்க அந்த பக்கத்தில் வயக்காட்டில் தண்ணி நல்லா விட்டு விட்டுருப்பாங்க, தண்ணியாக குடிச்சாங்க. கிட்ட தண்ணி நான் இல்லாட்டி அந்த பள்ளத்துக்கு தான் போனேன். நேற்று போனோம்ல அந்த பள்ளத்துக்கு போனோம். அதனால சூப்பர் தண்ணியாக இருந்துச்சுங்க. என்ன குறைஞ்சிச்சு. ஒரு மழை பெஞ்சுன்னா நல்லா நல்லா விடாமல் ஒரு மணி நேரம் பெஞ்சுன்னா மறுபடியும் அந்த பள்ளத்தை தண்ணி வந்துடும். இருந்தாலும் என்ன செய்ய, எங்கள் நன்னா கடைக்கு தான் அங்கே நன்னா அடித்து தண்ணியை வகுத்து குடிக்க விட்டுறணும். நேற்று போன இருக்க அந்த கொடிக்கு தாங்க போகிறேன். அங்கே போய் குடிக்க விட்டால் தாங்க கொஞ்சம் கொஞ்சம் பால் ஊறு பால் இருக்குது ஊட்டிக்கு வகுறு நம்ப. ஆனால் நல்லா வகுறு நம்பிச்சு நெத்த தின்றதுக்கு அதுக்கும். ஆனால் இன்றைக்கி என்ன 2.5 கிலோமீட்ரு அங்கிட்டு ஒரு 1, 2.5 அங்கிட்டு ஒரு 3, இது வரைக்கும் 4 கிலோமீட்டர் நடந்திருக்கோம். இன்னும் போய் வந்துட்டு வந்தவளே திரும்புறதுக்கு 1 கிலோமீட்ரு, 5 கிலோமீட்டர் ஆயிரும். முடியா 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 வர்றியா? ஆளுக்கு முன்னாடி வர்ற, கால் வலிக்கலையா? இப்போ வலிக்காதிரி, 6 மணிக்கு மேலே வலிக்கா அப்போ தெரியும். வாகா போய் அந்த பச்சையை போய் கடிச்சிட்டு அப்புறம் என்ன போய் காஞ்ச புள்ள கடிக்கலாயிட்டு போய் இப்போதைக்கு எவ்வளோ சீக்கிரம் அங்கே போய் கடிக்க வருமோ கடிக்காத, இல்லாட்டி வரமாட்டாங்க. இங்கே நின்றுக்குருவாங்க. இந்த கறிக்கட்டையை கூட திம்பாங்க, அங்கே வரமாட்டாங்க. மணி இப்போயே சொல்லப்போனால் மணி 5 மணிக்கிட்ட ஆக போகுதுங்க. நீ அங்கே சுற்றி இங்கே சுற்றி வர லேட்டாக போச்சு. இன்றைக்கி நம்ம கடாயை வீட்டில் விட்டது ரொம்ப நல்லதாக போச்சு. இன்றைக்கி இவங்களே திசை திசை ஓடி போயிட்டாங்க, என்னன்னு தெரியல. ரொம்ப ரொம்ப லேட்டாக போகிறதுனால, அவங்க வீட்டிலேருந்து வரதுனால பசியில் தசைப்படி ஓடுறாங்க. கடாலாம் வந்துச்சு பக்கத்து ஊர் அந்த வெள்ளாட்டு பக்கத்தில் சேர்ந்துருங்க. எங்கிட்ட எங்கிட்ட சுத்த ஓடிருங்க. இவங்களே ஓட்டாங்க இன்றைக்கி. ஆனால் இருந்தாலும் நீங்கள் நல்லா மேட்ச்சை என்ன கடை வரல. அப்படி இப்படி பார்த்தா பாசிட்டிவ், அப்படி பார்த்தா நெகட்டிவாக போச்சு. வாங்கடா, ஏன்டா அப்படி ஸ்லோவாக வரீங்க? நல்லா மேய்ச்சிட்டு நல்லா பொறுமையாக பொறுமையாக வராங்க. சின்ன வயசாய் ஓடு ஓடு, சின்ன வயசாய் ஓடு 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 ஓடுறி சைபால் மகளே ஓடு ஓடுடா. நடக்கிறாங்க, ஒரு அண்ணன் நடை போட்டு நடக்கிறாங்க. பொழுது ஓடு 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 ஓடு. பாருங்க, பார்க்க எவ்வளோ தூய்மையாக இருக்குது. அந்த ஊரில் எப்படி பச்சை பசேன்னு இருந்துச்சு. அப்படியே ஒரு மழை பெஞ்சதுக்கு அப்படியே சூப்பராக மாறிச்சு. அதான் கரம மண்ணோட பவர். அப்படியே மழை பெஞ்சுன்னா அப்படியே அழுக்கெல்லாம் எடுத்து சுத்தமாக வச்சிருது. செம்மையாக இருக்குது. இன்னும் தண்ணி குறைஞ்சி வச்சு. இவங்களை கொண்டு வர்றதுக்கு பெரும் பாடாக இருக்குங்க. எங்கேருந்து எவ்வளோ தூரம் கொண்டு வர்றது? இதுனா நல்லா பச்சையாக இருக்கா? அப்படியே அந்த தோப்பை தின்றதுக்கு பச்சைக்கு பயிர் புகுந்து விளாடுவாங்க. கடிக்கிற வேலை கடிப்பாங்க. உய் கருவச்சி மகளே, மேலேருந்து கீழே விழுத்துறாதா, தப்பான முடிவு எடுத்துறாதா, பார்த்துக்க. அத்தாய் தள்ளி விட போகிறோம், தள்ளி விட போகிறோம், கிறுக்கி விழுக போகிற அடி. ஏய் இந்த ஏ கோணசே நீ செஞ்சுக்கிட்டியா? ஏய் விழுக போகிறீங்க, உங்கள் விளையாட்டு சேட்டை பண்ணாதீங்க. ஓடு.
வர்றா புடி புடி. என்னடா வீட்டுக்கு போமா, மணி 5:30 ஆகி போச்சு. ஒரு கிளம்புறாங்க. இருட்டாகுது இருட்டாகுது, வாங்கடா சக்கத்தை கழிச்சு வீட்டுக்கு ஓடி போக மாட்டேன். அரே கருவாச்சை கருவாச்சி காய்ஸ், ஆ வா வா வா. இல்லை ஏழை ஏழை ஏ காலையில் திண்டுக்கிட்டா இப்பயே திண்டுக்கு என்ன செய்யும்? இங்கே வர இப்பயே ஓப்பன் பண்ணி கொடு, என்ன நான் இப்பயே திண்டுக்கிறேன்டா. ஏ கண்டு போய் மகளே, ஏ அவள் திண்டு முடியும். ஏன் காலையில் கொடுப்போம் காலையில். பாரு அத்தே மாப்பு பிடிச்சி தர்றேன் தர்றேன். ஏ அத்தே விட மாட்டேன், இதை போகிறாங்க. ஓடு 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 ஓடு. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம பசங்க எல்லாத்துக்கும் வயிறு நல்லா புடச்சிக்கிச்சு, நல்லா தின்ட்டாங்க. டைனோசர்லாம் கொஞ்சம் சும்மா அடிச்சு முடிச்சு தேத்தியாச்சுங்க. நேற்று அது கொஞ்சம் இது கொஞ்சம். எனக்கு தெரிஞ்சு எந்த அளவுக்கு கோடையில் தேத்தி ஆடெல்லாம் தேத்துறோமோ கொஞ்சம், அதாவது எதிர்ப்பு சக்தி கூட்டுறோமோ, அடமழை காலத்துக்கு அப்படியே அப்படியே உடம்பு உருகி போடுங்க ஆடெல்லாம், ஆடு மனுஷன் எல்லாத்தையும். அதனால் இப்போ எந்த அளவுக்கு எதிர்ப்பு சக்தி கொடுக்குறோமோ அப்படியே அடமழைக்கு தாங்கிக்கிறோம். இல்லாட்டினா நம்ம கோணை சிந்த வரைக்கும் அந்த ரோலக்ஸு அவனே அப்படியே இந்த ஒடுங்கிட்ட காரணம் தாங்க அடமழை தாங்க. அந்த மார்கழி 2 மழை பெஞ்சதாங்க அடிச்சு உருக்கிச்சு. இந்த புறம்னா வரைக்கும் மகன் தவன் அவெல்லாம் அப்படி தாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த மழையெல்லாம் சிக்கினியா இவனை தேத்துறா மட்டும் அவ்வளோதான். இதே மாதிரி கால் ரெண்டு பின்னிக்கிட்டே நடப்பான். என்ன தெனா விட்டுட்டு ஓடி போயிட்டாங்களா? அவங்க கூடல சேராத நீ, அவங்க கட்டவங்க ஓட்டமாக தான் இருக்காங்க. ரிக்கி பாண்டி தென்னாவட்டு பரம்பரை மட்டும் தான் நிற்கிது, எல்லாம் ஓடி போயிட்டாங்க விட்டுட்டு. நான் பக்கத்தில் போடுறாங்க. மணி 6 மணிக்கு மேலே ஆகி போச்சுண்டு. லைட்டாக சாரை விழுந்துக்கு இருக்குது, ஆனால் மழை பெரிய மழை வராது வேறு. சரி நண்பர்களே, நான் இப்போ மூட்டை முடிச்ச கட்டி வீட்டுக்கு கிளம்ப நேரம் வந்துருச்சு. அதனால் அந்த வீடியோ இதோட நான் படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். ரொம்ப பசி எடுத்துச்சு மதியம் சாப்பிடாத காரணனால. நீங்களும் போய் சாப்பிட்ருங்க நைட் சாப்பாடு. சரி ஓகேவா? பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பிடிக்காதவங்க லைக்கை போட்டு விட்ருங்க. இன்றைக்கி நம்ம பசங்க 4 கிலோமீட்ரு தென்னை 4 கிலோமீட்டருங்க நடந்து செத்தாங்க என்னையோட. எட்டு போட்டு மகனா வரைக்கும் வருமான வீட்டில் இருந்தா ஊர் ஊராக சுற்றுறாங்க. நீ பேசாமல் கம்முன்னு படுத்துருவாங்க. சரி பாப்போமா, பாய் பாய் பா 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 பாய்.